கம்மெத்த கேர் அண்ட் டேர் செயற்றிட்டத்தின் முதற்கட்டம் கொத்மலையில் முன்னெடுக்கப்பட்டது. இதன் இரண்டாவது கட்டம் பதுளை மாவட்டத்தை மையப்படுத்தி பசறை, மடுல்சீமை மற்றும் வெலிமடை ஆகிய பகுதிகளில் முன்னெடுக்கப்பட்டது. மக்களுக்காக முன்னெடுக்கப்படும் கம்மெத்த கேர் அண்ட் டேர் செயற்றிட்டத்தின் ஊடாக ஆயிரக்கணக்கான மக்கள் பயனடைகின்றனர். கேர் அண்ட் டேர் செயற்றிட்டம் இன்று முதல் 2 நாட்களுக்கு நுவரெலியா மாவட்டத்தை மையப்படுத்தி முன்னெடுக்கப்பட உள்ளதுடன் இன்றைய வேலை திட்டம் நில்தண்டாகின்ன சுமங்கல தேசிய பாடசாலையில் நடைபெற்றது. வழமை போன்று இன்றும் சட்ட ஆலோசனைகள், அடையாள அட்டைகள், தொலைந்த ஆவணங்கள், தொழில் வழிகாட்டல், உளவியல் ஆலோசனை மற்றும் அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் வழங்குதல் உள்ளிட்ட பல்வேறு சேவைகள் மக்களுக்காக முன்னெடுக்கப்பட்டன. MTV பிரதான நிறைவேற்று அதிகாரியும் கம்மெத்த பிரதி தலைவருமான யசரத் கமல்சிறி தலைமையிலான கம்மெத்த குழுவினர் இன்றைய செயற்றிட்டத்திலும் இணைந்து கொண்டனர். இன்றைய நிகழ்வின் நில்தண்டாகின்ன சுமங்கல தேசிய பாடசாலையின் அதிபர் AMKP Attanayake, Nuwara Eliya மாவட்ட மேலதிக செயலாளர் ஷானிகா லிந்தகுமுர, நில்தண்டாகின்ன பிரதேச செயலாளர் பிரதீபா வீரசூரிய, வலப்பனை உதவி பிரதேச செயலாளர் புண்ணியகுமாரி சுரவீர மற்றும் வலப்பனை தலைமையக போலீஸ் நிலையத்தின் பிரதான போலீஸ் பரிசோதகர் அனில் ஜெயசிங்க உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டிருந்தனர். கம்மெத்த கேர் அண்ட் டேர் செயற்றிட்டம் தொடர்பில் நில்தண்டாகின்ன பிரதேச செயலாளர் இவ்வாறு கருத்து வெளியிட்டார்.
நாங்கள் வரலாற்றில் ஒருபோதும் எதிர்பார்க்காத ஒரு அனர்த்தத்திற்கு உள்ளாகி அந்த அனர்த்தத்துடனேயே எமது பணிகளை ஆரம்பிக்க வேண்டிய நிலை இந்த வருட ஆரம்பத்தில் ஏற்பட்டது. எனவே அனைவரதும் உதவி மற்றும் ஒத்துழைப்புடனேயே நாம் இந்த நடவடிக்கைகளை ஆரம்பித்தோம் என்று நான் நினைக்கின்றேன். ஏனெனில் குறைந்தபட்சம் உணவு மற்றும் உடைகளை கூட பெற்றுக்கொள்ள முடியாத ஒரு நிலைக்கு எமது மக்கள் தள்ளப்பட்டிருந்தனர். எனவே கம்மெத்தவின் இந்த திட்டத்தினூடாக இந்த மக்களுக்காகவும் அரசு அதிகாரிகளுக்காகவும் முன்னெடுக்கப்படும் இந்த புண்ணிய காரியத்திற்காக எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த செயற்திட்டத்தினூடாக இன்று மக்கள் உச்சக்கட்ட பலனை பெற்றுள்ளனர்.
சுகாதார அமைச்சு மற்றும் இலங்கை விமானப்படையின் பங்களிப்புடன் அமைக்கப்பட்ட சுகாதார சேவை வலயம், கர்ப்பிணி பெண்கள் மற்றும் சிறுவர்களுக்கான போஷாக்கு பொதிகளை விநியோகிக்கும் போஷாக்கு பொதி விநியோக வலயம், பெண்கள் மற்றும் ஆண்கள் ஆகிய இருபாலருக்குமான சுகாதார பொதிகள் விநியோகிக்கும் வலயம், பாதிக்கப்பட்ட மக்களுக்கான அத்தியாவசிய உலருணவுப் பொருட்கள் மற்றும் உபகரணங்களை விநியோகிக்கும் வலயம், அதேபோன்று நீர் சுத்திகரிப்பு உபகரணங்கள் மற்றும் எரிவாயு அடுப்புகள் உள்ளிட்ட வீட்டு உபகரணங்களை விநியோகிக்கும் வலயம் என்பன இன்றும் நாள் முழுவதும் எமது மக்களுக்காக நில்தண்டாகின சுமங்கல தேசிய பாடசாலையில் செயற்படுத்தப்பட்டன.
இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எனக்கு பெரிய உதவியாக இருக்குது. இப்படி நீங்கள் செஞ்சு கொடுத்ததை நான் நினச்சி கூட பார்க்கல.
வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டிருக்கோம். கம்மத்துக்கு நாங்கள் பெரிய நன்றி சொல்கிறோம். இந்த மாதிரி வேலை திட்டத்தை செய்கிறதுல நாங்கள் பெரும் மகிழ்ச்சி அடைவோம்.
இந்த கேரண்டார் செயற்றிட்டம் தொடர்பில் நுவரெலியா மாவட்ட மேலதிக செயலாளர் கருத்து வெளியிட்டார்.
දැන් අපිට තියෙන්නේ නැවත ගොඩනැගීමේ අවස්ථාව.
இப்போது நாம் மறுசீரமைப்பு செய்யும் கட்டத்தில் இருக்கின்றோம். இந்த சந்தர்ப்பத்தில் நுவரெலியா மாவட்டத்திற்கு முதன் முதலாக கம்மெத்த குழுவினரின் உதவிகளே கிடைத்தன. எனவே இந்த நிகழ்விற்கு வழங்கிய மகத்தான பங்களிப்பிற்காக மாவட்ட செயலாளர் சார்பாக எமது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். உண்மையில் இந்த மக்கள் முன்னிருந்த நிலையை விடவும் சிறப்பாக மீண்டும் கட்டியெழுப்பப்பட வேண்டும் என்பதே மாவட்ட செயலாளரது கருத்தாகும். அதற்காக கிடைக்கும் ஒத்துழைப்பிற்கு மீண்டும் நாம் அனைவரும் நன்றியுடையவர்களாக இருக்கின்றோம்.
අපි සියලු දෙනාම ස්තුතිවන්ත.
இலங்கை சட்டத்தரணிகள் சங்கத்தின் ஒத்துழைப்புடன் சட்ட சேவை வலயம் மற்றும் சான்றிதழ்கள், ஆவணங்கள், அடையாள அட்டை சேவைகளுக்கான விசேட வலயங்கள் கம்மெத்த கேரண்டார் நில்தண்டாகின செயற்றிட்டத்தின் போது அமைக்கப்பட்டிருந்தன. மீண்டெழும் மக்களுக்கான தொழில் வழிகாட்டல்களை வழங்குவதற்காக இன்றும் தேசிய கைத்தொழில் பயிற்சி அதிகார சபை எம்முடன் இணைந்திருந்தது. கம்மெத்த கேரண்டார் வேலைத்திட்டம் தொடர்பில் MTVயின் பிரதான நிறைவேற்று அதிகாரியும் கம்மெத்த பிரதி தலைவருமான யசரத் கமல்சிறி இவ்வாறு கருத்து வெளியிட்டார்.
හැටියට අපි සියලු දෙනාටම නිදහසේ ජීවත් වන්නට අයිතිය තියෙනවා. ඒ ජීවත් වීමේ අයිතිය වෙනුවෙන්
மக்களாக நாம் அனைவரும் சுதந்திரமாக வாழ்வதற்கு உரிமை இருக்கின்றது. அந்த வாழும் உரிமைக்காக நாம் அனைவரும் ஒருவருக்கொருவர் உதவி கொள்கின்றோம். இளைஞர்களாக ஒருவர் கஷ்டப்படும் போது அல்லது ஒரு அனர்த்தத்தினை எதிர்கொள்ளும் பொழுது நாம் அனைவரும் ஒன்றிணைந்து அந்த நபர்களுக்கு உதவுவது ஒரு சாதாரண நடைமுறையாகும். உலகில் வேறு எந்த நாட்டிலும் இவ்வாறான உதவி செய்யும் இனம் இருக்கும் என நினைக்கவில்லை. பல வருடங்களாக கம்மது இந்த வேலை திட்டத்தை முன்னெடுப்பதற்கு இலங்கை மக்களின் ஒத்துழைப்பே காரணமாகும். மக்களின் உதவியுடன் மக்களுக்காகவே உதவும் நிறுவனமாக நாம் இருக்கின்றோம். டித்வா புயல் ஏற்பட்ட போது சக்தி சிரச நிவாரண யாத்திரையூடாக கொழும்பிலுள்ள எமது கலையகங்களுக்கு பொருட்களை கொண்டு வந்த மக்களின் எண்ணிக்கை மிக பெரியது.
அவர்கள் தமது கடமையை நிறைவேற்ற வந்தார்கள். தங்களைப் போலவே இன்னும் ஒரு பிரிவினர் துன்பப்படுவதை பார்த்து கொண்டிருக்க முடியாமல் அவர்களுக்கு உதவவே அவர்கள் வந்தார்கள்.
තවත් පිරිසක් දුක් විඳිනවා බලන් ඉන්න බැරුව ඔවුන්ට සහාය වන්නට.
டிட்வா சூறாவளியால் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக சக்தி சிரச நிவாரண யாத்திரையூடாக அவசர நிவாரண சேவைகள் பல நாட்களாக முன்னெடுக்கப்பட்டன. அதன் அடுத்த கட்டமாக பாதிக்கப்பட்ட மக்களை மீண்டும் கட்டியெழுப்புவதே எமது நோக்கமாக இருந்தது. ஆஸ்திரேலியாவின் மின்டரு அறக்கட்டளையின் பங்களிப்புடன் கம்மெத்த கேரண்டேர் அதற்காகவே ஆரம்பிக்கப்பட்டது.
සෑම කළු වලාවකම රිදි රේඛාවක්.
ஒவ்வொரு கார்மேகத்திற்கு பின்னாலும் ஒரு வெள்ளி ரேகை இருக்கும் என்பார்கள். அதுபோல இந்த டிட்வா சூறாவளியால் ஏற்பட்ட பாதிப்பால் நாம் சோர்ந்து விடாமல் கம்மெத்த வேலை திட்டம் மற்றும் ஏனைய அனைவரினதும் உதவியுடன் நில்தண்டாகின மற்றும் வலப்பனை பிரதேசவாசிகளை முன்னைய நிலையை விட உயர்ந்த இடத்திற்கு கொண்டு செல்ல அனைவரும் செயற்படுகின்றனர். அதற்கு கம்மெத்த கேர் அண்ட் டேர் வேலை திட்டத்தினூடாக கிடைக்கும் ஒத்துழைப்பையும் எதிர்காலத்தில் கிடைக்கப் போகும் ஒத்துழைப்பையும் நாம் பெரிதும் மதிக்கின்றேன்.
සහායත් ඉතාමත් අගය කරනවා.
கம்மெத்த கேரண்டேர் செயற்றிட்டம் கம்பளை குருந்துவத்தை ராயல் கல்லூரியில் நாளை எமது மக்களுக்காக முன்னெடுக்கப்படுகின்றது. நாம் ஒன்றிணைவோம், நாம் வலிமை பெற வேண்டும். துன்பங்களை கடந்த காலத்தோடு முடிவுக்கு கொண்டு வந்து நாம் எழுச்சி பெறுவோம். நம்மால் அதை செய்ய முடியும். நாம் இணைந்து ஒருவரையொருவர் பாதுகாப்போம். ஒன்றாக எழுவோம். கம்மெத்த மக்களுடன் மக்களுக்காக.